ஓனரே வந்துட்டோம்.
10 நாளா எங்கம்மா போயிருந்த? நீ இல்லாம நான் பட்ட பாடு. நாய் படுமா பேய் படுமா, கடையும் தயிர் படுமா, காஞ்சிபுரம் தறி படுமா? முடியலம்மா. நல்ல சாப்பாடு இல்ல, ஒரு துணியை 4 நாளா போட்டிருக்கேன். உன்னை திட்டுனது தப்பு தான் ஒத்துக்கிறேன். அதுக்காக 10 நாளாவா கோச்சிட்டு போவேன்? நீ எப்ப வருவன்னு நம்ம வீட்டு புல்லுல இருந்து பல்லு போன பாட்டி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கோம். பச்சை புள்ள எப்படி அழுகுறான் தெரியுமா? விளையாட கூட அனுப்பல. இந்த விரல்ல வச்சு தாங்கிக்கிட்டு இருக்கேன். கோழியை கூட கொட்டாயை விட்டு வெளியில விடல. நீ பல்ல காட்டி சிரிக்கும் போது உன் அருமை புரியல. ஜன்னி வந்து படுக்கும் போதாமா புரியுது. என் கண்ணே பூத்து போற மாதிரி ஒரு சின்ன பார்வை பாருமா, அது போதும்.
சரியா, இனிமே நான் கோச்சிட்டு போல.
ஓ, உன்கிட்ட பேசறான்னு நினைச்சியா?
அப்புறம்
அவன் வெயிலோட பேசுறாண்டி விளக்காமத்து கட்ட.